He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்திய அணியுடைய முன்னாள் கேப்டனுக்கும் இந்நாள் தலைமை பயிற்சியாளருக்கும் ஒரு பெரிய பனிப்போர் நேரடியாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ ரெண்டு பேருடைய கருத்தையும் சொல்லிடுவோம், கடைசியில் நம்மளுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இப்போ ஸ்ரீகாந்த் வந்து சமீபத்தில் கௌதம் காம்பீரை கடுமையாக விமர்சிச்சிருந்தாப்புல. எதுக்கு அப்படின்னா, இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 3 ஒருநாள் போட்டியில் கொண்ட தொடரில் ஹர்ஷித் ராணாவை ஸ்குவாடில் சேர்த்திருந்தாங்க. நல்லா திறமையாக உள்ள நம்பர் 1 பவுலரான முகமது சமியை வெளியே வச்சுட்டு ஹர்ஷித் ராணாவை உள்ளே எடுத்திருந்தாங்க. இதைத்தான் ஸ்ரீகாந்த் தன்னுடைய யூடியூப் சேனலில் கடுமையாக விமர்சிச்சிருந்தாப்புல. என்ன அப்படின்னா, காம்பீருக்கு ஆமாம் சாமி அப்படின்னு சொன்னால் மட்டும் போதும், அவருக்கு வந்து ஒத்து ஊதுனா போதும், அணியில் உனக்கு இடம் கிடச்சிரும். அதைத்தான் ஹர்ஷித் ராணா செய்கிறாப்புல. ஐபிஎல்ல 2023 காம்பீர் மென்டாராக இருந்தாப்புல. காம்பீருக்கு கீழே ஹர்ஷித் ராணா அந்த ஐபிஎல் மட்டும்தான் ஓரளவு விளையாண்டாப்புல. அதை தவிர வேற எந்த பெர்ஃபார்மன்ஸுமே பண்ணலை. இந்த முடிவு ஒரு தலைப்பட்சமானது அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருந்தாப்புல. காம்பீர் பொதுவாக எதுக்குமே பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாப்புல, எது வந்தாலும் அப்படி கடந்து போய்கிட்டே இருப்பாப்புல. ஆனால் இந்த ஹர்ஷித் ராணா விஷயத்தில் மனுஷன் பொங்கி தள்ளியிருக்காங்க. ஹர்ஷித் ராணாவுக்கும் கௌதம் காம்பீருக்கும் என்னடா ரிலேஷன்ஷிப் அப்படின்னு வந்து எல்லாரும் யோசிக்க வச்சுட்டாங்க. ஏன்னா இப்போ சமூக வலைத்தளங்களில் ஹர்ஷித் ராணா எடுத்ததை பற்றி காம்பீருக்கும் ஹர்ஷித் ராணாவுக்கும் என்னடா ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்போ கௌதம் காம்பீர் என்ன சொன்னாப்ல அப்படின்னா, இந்த வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிரான டெஸ்ட் தொடர் 2-0 இந்தியா தொடரை ஜெயிச்ச பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. அதில் தான் கௌதம் காம்பீர் என்ன சொல்கிறாப்புல, உங்களுடைய யூடியூப் சேனலுடைய வியூஸை ஏற்றுறதுக்காக, பார்வையாளரை அதிகரிக்கிறதுக்காக ஒரு 23 வயசு பிளேயருடைய எதிர்காலத்தை நாசம் பண்ணுறது வெட்கக்கேடானது. ரொம்ப கடுமையான வார்த்தைகள்லேயே விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இந்த ஹர்ஷித் ராணாவுடைய தந்தை ஒரு முன்னாள் cricket வீரரோ இல்லை முன்னாள் வாரிய தலைவரோ இல்லை வெளிநாட்டு வாழ் இந்தியரோ கிடையாது. ரொம்ப சாதாரணமான ஆள். தன்னுடைய முயற்சியால் உள்ளே வந்திருக்காப்புல, இனியும் தன்னுடைய முயற்சியை வச்சுவே தொடர்வாப்புல. நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிங்க. இந்த மாதிரி நீங்கள் விமர்சனம் பண்ணுறது சமூக வலைத்தளங்களில் பெருசாகுது, இதனால் அவருடைய மனநிலை பாதிக்கப்படும். நீங்கள் என்ன வேணும்னாலும் செய்யுங்க, ஆனால் ஹர்ஷித் ராணாவை விட்டுருங்க. அவர் வந்து சின்ன வயசு பையன், 23 வயசு பையன். நீங்கள் என்னைய விமர்சனம் பண்ணால் நான் அதை சமாளிச்சிருவேன். எதை செய்கிறதா இருந்தாலும் என்னைய செய்யுங்க, நீங்கள் ஹர்ஷித் ராணாவை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கோபமாகவும் உருக்கமாகவும் அட்வைஸாகவும் அந்த பேட்டியை முடிச்சிருக்காப்புல. சரி, இப்போ நம்ம தரப்பு என்ன? ஸ்ரீகாந்த் தரப்பை சொல்லியாச்சு, காம்பீர் தரப்பை சொல்லியாச்சு. இப்போ நம்ம தரப்புல என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஸ்ரீகாந்த் சொல்றதுல என்ன தவறுன்னு கேட்குறேன். நீ என்ன அடிப்படையில் இந்த காம்பீர்ட்ட கேட்குறேன், நீ என்ன அடிப்படையில் ஹர்ஷித் ராணாவை எடுத்திருக்கிற? தெரிஞ்சவங்கிற அடிப்படையில் எடுத்திருக்கன்னு கொஸ்டின் வச்சா நீ என்ன விளக்கம் கொடுக்கணும்? அவனை ஏன் எடுத்த அப்படின்னு தானே நீ பதில் சொல்லணும். அதை விட்டு விட்டு 23 வயசு வீரருடைய cricket கேரியரையே பாழாக்குறிய அப்படிங்கிறிய. அப்போ ஒரு 27 28 வயசு வீரராக இருந்தால் விமர்சனம் பண்ணலாமா? ஏன்னா எக்கச்சக்க திறமையோட வாய்ப்புக்காக எவ்வளோ பேர் வெளியில காத்துக்கிட்டு கிடக்கான். அவனை பூரா விட்டுவிட்டு எந்த ஃபார்மேட்லையும் பெருசாக சைன் பண்ணாத ஒரு பிளேயருக்கு தொடர்ச்சியாக 3 ஃபார்மேட்லையும் நீ வாய்ப்பு கொடுக்குற அப்படின்னா உனக்கு ஹர்ஷித் ராணாவுக்கு என்ன? இதில் ஒரு படி மேலே போய் அஜித் அகர்கர் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, இந்த ஹர்ஷித் ராணாவை நாங்கள் வைஸ் கேப்டனாக நியமிக்க திட்டம் போட்டிருந்தோம். அட பாவியலா, டே என்ன தாண்டா நடக்குது? இப்போ சமூக வலைத்தளங்கள்லையும் அதை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏட்டா ஹர்ஷித் ராணாவுக்கும் காம்பீருக்கும் வேற ஏதாவது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இவன் அந்த அளவுக்கு வந்து ஹர்ஷித் ராணாவை முட்டு கொடுத்து விட்டு கொடுக்க மாட்டேங்காப்புல. என்னை என்ன வேணாலும் செய்யுங்க, அவரை விட்டுருங்க அப்படிங்காப்புல. இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தா இந்த தவெக தலைவர் விஜய் பேசுனது. இந்த கரூர் மாநாட்டில் வந்து 41 பேர் இறந்த பிறகு 4 நாள் கழிச்சு ஒரு பேட்டி கொடுக்காப்புல, என்ன என்ன வேணாலும் செய்யுங்க, என் ரசிகர்களை விட்டுருங்க அப்படிம்பாப்புல. அது மாதிரி காம்பீர் என்ன எது வேணாலும் செய்யுங்கய்யா, அந்த ஹர்ஷித் ராணா சின்ன பையனை விட்டுருங்க அப்படின்னு கேட்கறதுல இருந்தே என்ன உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள உள்குத்து என்ன அப்படின்னு கேட்க தோணுதா இல்லையா? ஒரு தலைப்பட்சமானது தான் காம்பீர் செய்கிறது, ஒரு தலைப்பட்சமானது தான். இந்தியாவுடைய இரண்டாவது பிரதான வேகப்பந்து வீச்சாளர் யாருன்னு கேட்டால் பும்ராவுக்கு பிறகு முகமது சமியை தான் சொல்லுவோம். இது டெஸ்ட்லையும் சரி ஒரு நாள் போட்டியிலையும் சரி முகமது சமி தான் பிரதான ரெண்டாவது வேகப்பந்து வீச்சாளர். அந்த அளவுக்கு மனுஷன் சாதனைகள் பண்ணியிருக்கான். இப்போ முழு ஃபிட்டோட இருக்கான், உள்ளூர் போட்டிகள் ஆடிக்கிட்டு இருக்கான். அவனை கண்டினியூவாக புறக்கணிக்கிறாங்க. எதில் ஒரு நாள் போட்டியில எடுக்கிறது இல்லை, டெஸ்ட்டில் எடுக்கிறது இல்லை. கேட்டால் வந்து எதையாவது ஒன்று சொல்லி மழுப்புறது. என்னை கேட்டால் அந்த அஜித் அகர்கர் இந்த காம்பீர் கள்ள கூட்டினீங்க, இவங்க வந்து ஏதோ வந்து அவங்களுக்கு வேண்டப்பட்டதை வந்து செய்கிறது, இவங்களுக்கு பிடிக்காதவங்களே ஓரம் கட்டுறது அப்படின்னு அரசியலை கொண்டு வந்து விளையாட்டில் புகுத்துறாங்க. இப்படி விளையாட்டில் அரசியலை புகுத்தி நாசமான நாடுகள் நிறைய இருக்குது. அதுக்கு உதாரணம்லாம் பல சொல்லலாம். அதனால் இந்திய அணி நீண்ட காலத்துக்கு தொடர்ச்சியாக வலிமை மிக்க அணியாக தொடரணும் அப்படின்னா விளையாட்டில் அரசியலை கலக்கிறத தவிர்க்கணும் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோ மூலம் நம்ம சொல்கிற ஒரு வேண்டுகோள். இந்த வீடியோ பற்றியான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்கள் இடுங்க. காம்பீர் சொல்கிறது சரியா இல்லை ஸ்ரீகாந்த் சொல்கிற அந்த குற்றச்சாட்டு சரியா என்ன அப்படிங்கிறத உங்களுடைய பார்வையில் பின்னூட்டங்களாக இடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.